கோவையில் போலீசார் பாதுகாப்புடன் 90% பேருந்துகள் இயக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்திருந்தனர். அதன்படி இன்று காலை 6 மணி முதல் kovai மண்டலத்துக்கு உட்பட்ட போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மாற்று ஓட்டுநர்களை வைத்து சுமார் 90% பேருந்துகள் காலை முதல் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு வேலை நிறுத்தத்தில் பங்கு பெறாத தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த ஓட்டுநர், நடத்துனர், வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருந்து பயிற்சி பெற்ற வெளி ஓட்டுநர்களின் பட்டியல் பெறப்பெற்று அனைத்து பேருந்துகளும் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஓய்வு பெற்ற ராணுவ ஓட்டுநர்களை வைத்து இயக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. kovai மண்டலத்தை பொறுத்தவரை மாற்று ஓட்டுநர்களை வைத்து சுமார் 90% பேருந்துகள் காலை முதல் இயக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல kovai, Ukkadam, Singanallur, Gandhipuram உள்ளிட்ட பேருந்து நிலையங்களில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.